வணக்கம் சினிமா ரசிகர்களே! Welcome to Cinema Junkie YouTube channel. இன்றைய சினிமா செய்தியில் தென்னிந்திய சினிமாவின் முன்னணி நடிகையான சமந்தாவை பற்றி ஒரு சூடான அப்டேட் வந்திருக்கு. சமந்தாவின் சமீபத்திய இன்ஸ்டாகிராம் வீடியோ ஒட்டுமொத்த சினிமா உலகத்தையும் பரபரப்பாக்கி இருக்கிறது. இதற்கு பின்னால் என்ன காரணம்? நாக சைத்தன்யாவின் இரண்டாவது திருமணத்திற்கு பிறகு சமந்தா எடுத்த முடிவு என்ன? வாங்க, விவரமாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பிறந்து கோலிவுட்டில் டாப் நடிகையாக வலம் வந்த சமந்தா தெலுங்கு சினிமாவிலும் தனது முத்திரையை பதித்தவர். விண்ணை தாண்டி வருவாயா படத்தின் தெலுங்கு ரீமேக்கில் நாக சைத்தன்யாவுடன் இணைந்து நடித்தபோது இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. இதைத் தொடர்ந்து 2017இல் கோவாவில் கிறிஸ்தவ மற்றும் ஹிந்து முறைப்படி இரண்டு விதமான திருமணங்கள் நடந்தன. திருமணத்திற்கு பிறகும் சமந்தா தனது நடிப்பில் கவனம் செலுத்தினார். நாக சைத்தன்யாவும் அவருக்கு முழு ஆதரவு அளித்தார். ஆனால் 2021இல் இந்த ஜோடி பிரிவதாக அதிர்ச்சி அளிக்கும் அறிவிப்பை வெளியிட்டது. சமந்தாவுக்கு ஏற்பட்ட மயோசிடிஸ் நோய் இந்த பிரிவுக்கு காரணம் என்று பலரும் பேசினார்கள். பிரிவுக்கு பிறகு சமந்தா சிங்கிளாகவே இருந்து வந்தார். ஆனால் நாக சைத்தன்யா பொன்னியின் செல்வன் படத்தில் வானதி கேரக்டரில் நடித்த சோபிதா துலிபாலாவை காதலிக்க ஆரம்பித்தார். இந்த காதல் நாக சைத்தன்யாவின் குடும்பத்தின் ஆதரவுடன் கடந்த ஆண்டு ஹைதராபாத்தில் உள்ள அன்னபூர்ணா ஸ்டுடியோஸில் திருமணமாக முடிந்தது. அங்கு நாகேஸ்வர ராவ் சிலை முன்பு சோபிதாவுக்கு தாலி கட்டினார் சைத்தன்யா. சமந்தாவைப் போலவே சோபிதாவும் திருமணத்திற்கு பிறகு நடிப்பை தொடர்கிறார். மேலும் சைத்தன்யாவின் குடும்பமும் அவருக்கு முழு ஆதரவு அளிக்கிறது. இதற்கிடையே சமந்தா இன்னும் சிங்கிளாகவே இருக்கிறார். அவரது ரசிகர்கள் சமந்தாவும் இரண்டாவது திருமணம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வந்தனர். ஆனால் அவர் இதை தவிர்த்து வந்தார். இந்த சூழலில் Family Man, Citadel Honey Bunny ஆகிய வெப் சீரிஸ்களை இயக்கிய இயக்குனர் ராஜுடன் சமந்தாவுக்கு காதல் மலர்ந்திருப்பதாக வதந்திகள் பரவுகின்றன. இருவரும் பொது நிகழ்ச்சிகளில் ஒன்றாக தோன்றுவது இந்த பேச்சுக்கு வலு சேர்க்கிறது. நடிப்பை தாண்டி சமந்தா தயாரிப்பிலும் களமிறங்கியிருக்கிறார். அவரது முதல் தயாரிப்பான சுபம் படம் சுமாரான வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் சமந்தா நேற்று தனது இன்ஸ்டாகிராமில் பதிவிட்ட ஒரு வீடியோ ரசிகர்களிடையே புயலை கிளப்பியிருக்கிறது. அந்த வீடியோவில் கேமராவை நோக்கி நடந்து வரும் சமந்தா "Nothing to Hide" என்று எழுதியிருக்கிறார். இது என்ன அர்த்தம்? இனி மறைக்க எதுவும் இல்லை என்று சொல்வதன் மூலம் தனது முதல் திருமண வாழ்க்கையில் நடந்தவை நாக சைத்தன்யா குறித்து ஏதேனும் வெளியிடப் போகிறாரா, அல்லது இரண்டாவது காதல் குறித்து ஏதாவது அறிவிக்கப் போகிறாரா? இந்த வீடியோ ரசிகர்களிடையே ஆயிரம் கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. மேலும் சமந்தாவும் நாக சைத்தன்யாவும் முதன் முதலில் இணைந்து நடித்த ஏமாயா சேசவை படத்தை நினைவு கூறும் வகையில் YMC என்ற டாட்டூவை சமந்தா குப்பியிருந்தார். ஆனால் இந்த வீடியோவில் அந்த டாட்டூ அழிக்கப்பட்டிருப்பது உறுதியாகியிருக்கிறது. இது சமந்தாவின் மனநிலையில் ஏற்பட்ட மாற்றத்தை குறிக்கிறதா? அவரது அடுத்த அறிவிப்பு என்னவாக இருக்கும்? சமந்தாவின் இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கமெண்டில் உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள்.
This video is sponsored by buymote mobile app. இந்த buymote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் 5 டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த buymote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
மேலும் இது போன்ற சினிமா அப்டேட்ஸ்க்கு சினிமா ஜங்கி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், பெல் ஐகான ஆன் கிளிக் பண்ணுங்க. அடுத்த சுவாரஸ்யமான செய்தியில் உங்களை சந்திக்கிறோம்.